மைசூர் ரயில்வே ஸ்டேஷனோட நுழைவாயில்ல இருக்கு ஏ டு பி ஹோட்டல். அதனாலேயே அங்க எப்பவும் கூட்டம்தான். மைசூர் லோக்கல் உணவகங்களை விட ஏ டு பில விலை கொஞ்சம் அதிகம்தான். ஆனா ட்ரெயின் பிடிக்கிற அவசரத்துல இருக்கிறவங்களுக்கும் பயணக்களைப்போடு ட்ரெயின்ல இருந்து இறங்கி வர்றவங்களுக்கும் விலையை பார்க்காம ஏ டு பிக்கு தான் போக வேண்டியிருக்கு. போறாங்க. நானும் அப்படிதான் போனேன். ஹோட்டல் டெக்கரேஷன், இடவசதி எல்லாமே சூப்பரா இருக்கு. High class Indian vegetarian restaurant அப்படின்னு பெருசா எழுதி வச்சிருக்காங்க. இட்லி, பொங்கல், தோசை, பூரி மாதிரி அழகா பொம்மை செஞ்சு அங்கங்க தொங்க விட்டுருக்காங்க. இதெல்லாம் நல்லா தான் இருக்கு. டிஃபன் எப்படி இருக்கு பார்க்கலான்னு நினைச்சேன். சௌசௌ பாத் பேர் புதுசா இருக்கே, நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு ஆர்டர் பண்ணினேன். ஒரே பிளேட்ல ரவா கேசரியும் கிச்சடியும், அதுதாங்க நம்ம ஊர் உப்புமா, கொண்டு வந்து வச்சாங்க. கேசரியில ஒரே ஒரு முந்திரி பருப்பு இருந்தது. நெய் நிறைய போட்டு வச்சிருந்தாங்க. மற்றபடி டேஸ்ட் ஓகேயா இருந்தது, அவ்வளவுதான். ரவா கிச்சடியில வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரொம்பவே கம்மியா போட்டிருந்தாங்க. வெங்காயம், கேரட்டு, பச்சை பட்டாணி, முட்டைக்கோஸ் இதெல்லாம் நிறைய போட்டிருந்தா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கர்நாடகா ஸ்டைல் சாம்பார் கொடுத்தாங்க. ஆனா சாம்பார்ல இனிப்பு கொஞ்சம் கம்மி தான். அதனாலேயே அது நம்ம ஊர் மக்களுக்கு நல்லா செட் ஆகும். கூடவே தக்காளி கார சட்னியும் தேங்காய் சட்னியும் கொடுத்தாங்க. சட்னி ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, டேஸ்ட் பரவாயில்ல. ஆனா மைசூர், பெங்களூர் உணவகங்கள்ல வழக்கமா கொடுக்கிற மல்லி சட்னி ஏ டு பில கிடையாது. அந்த மல்லி சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் தயிர் வடை, நெய் பொங்கல், ரவா இட்லி இதெல்லாம் சாப்பிட்டோம். காஃபி மட்டும் ரொம்ப நல்லா இருந்தது.
தமிழ்நாட்டில இருந்து மைசூர் போறவங்க அட ஏ டு பி நம்ம ஊர் ஹோட்டல் ஆச்சேன்னு ஒரு பாசத்தோட தான் போறாங்க. ஆனா மைசூர்ல எம்டிஆர், ஜிடிஆர் ஹோட்டல்லாம் இருக்கு. அங்க ஒரிஜினல் கர்நாடக சுவை இன்னும் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும்.
மைசூர் போறவங்க ஏ டு பி ஹோட்டலுக்கு போக வேண்டான்னு நான் சொல்லலை. உள்ளூர் உணவகங்களுக்கு ஆதரவு கொடுத்தா அவங்களுக்கும் நல்லது, உங்க பர்சுக்கும் நல்லதுன்னு நான் சொல்றேன். மொத்த பில்லு நானூத்தி இருபத்தி ஒரு ரூபாய். மொத்தத்துல ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டி இருக்கிறதுனால மைசூர் ஏ டு பி நல்லாவே கல்லா கட்டுது.